அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. நாம் இன்றைய காணொளியில் ஆயா எனும் சிறுகதையின் உள்ள கதையினை குறித்து காணவிருக்கிறோம். ஆயா எனும் சிறுகதை எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களால் எழுதப்பட்டது. முதல்ல எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களை குறித்து காணலாம். எழுத்தாளர் சிவசங்கரி தமிழ் எழுத்துலகில் மிக சிறந்த பெண் படைப்பாளர்களுள் ஒருவராக அறியப்படுபவர். இவர் தன்னுடைய வாழ்நாளில் எண்ணற்ற சிறுகதைகள், புதினங்கள், கவிதைகள், வாழ்க்கை கட்டுரைகள் என பல்வேறு தளங்களில் இயங்கி வந்துள்ளார். சிவசங்கரியின் எழுத்துக்களெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம்னா, பெண் சமூகத்தின் விடுதலைக்காக, பெண்களின் உரிமைகளுக்காக, இந்த சமூகம் பெண்களை எத்தகைய வகையில் பார்க்கிறது என்பது குறித்து ஒரு பெண் சார்ந்த இன்னல்களையும் உரிமைகளையும் வெளிப்படுத்தும் வண்ணமாக இவருடைய கதைகளெல்லாம் அமைந்திருப்பதை நாம் காண முடிகிறது. அதில் இன்று நாம் காண இருக்கும் இந்த ஆயா என்னும் சிறுகதை எதை குறித்து பேசக்கூடியது என்று பார்த்தோம்னா, போலியான அன்பு, பிள்ளைகள் காட்டக்கூடிய போலியான அன்பினையும் பெற்றோர்கள் வெளிப்படுத்தக்கூடிய உண்மையான அன்பின் மகத்துவத்தில் உள்ள வேறுபாடுகளை குறித்து இச்சமூகத்திற்கு உணர்த்தும் விதமாக ஆயா என்னும் சிறுகதை அமைந்துள்ளதை இச்சிறுகதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த கதைக்குள்ள நாம போலாம். இந்த ஆயா எனும் சிறுகதையில் பார்த்தோம்னா முக்கியமாக 4 கதாபாத்திரங்கள் உள்ளனர். நடேசன், அவரது மனைவி வடிவாம்பாள், இவர்களுக்கு ஒரே மகனான மோகன், மோகனின் மனைவி உஷா. இவர்கள் 4 பேரும் முதன்மை கதாபாத்திரங்களாக இச்சிறுகதையில் உள்ளனர். இந்த கதை எங்க தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிராமத்துல நடேசன், வடிவாம்பாள் என இரு தம்பதியர் இருக்காங்க. இவங்க 2 பேருமே நடேசன் விவசாயம் செய்யக்கூடியவர். விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு தன்னுடைய மனைவியான வடிவாம்பாளுக்கும் தன்னுடைய மகனுக்கும் தேவையானவற்றை செய்து வாழ்ந்து வரக்கூடிய ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்ப பின்னணியை சேர்ந்தவராக இவர்கள் இருக்காங்க. இவங்களுடைய ஒரே வடிவாம்பாள் எப்படிப்பட்டவர்னு பார்த்தோம்னா, படிப்பறிவு கிடையாது, கிராமத்திலேயே பிறந்து வளர்ந்தவங்க. திருமணத்திற்கு அப்புறம் இவங்க வடிவாம்பாளுடைய ஒரே எண்ணம் என்னன்னு பார்த்தோம்னா தன்னுடைய கணவன், குழந்தை, இவர்களை சுற்றிய வாழ்க்கை. அப்போ ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பெண், கணவனையும் குழந்தையுமே உலகம்னு வாழ்ந்துட்டு வர்ற ஒரு பெண்ணா வடிவாம்பாள் இருக்காங்க. இவர்களுக்கு பிறந்த ஒரே மகனான மோகனை இவங்க 2 பேருமே நல்லா படிக்க வைக்கிறாங்க. சரி, நம்ம பையன் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு தங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கொடுத்து படிக்க வைப்பாங்க. மோகனும் நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு வருவான். படிப்பு முடிஞ்சு பாம்பேல ஒரு வேலைக்கு போவான். பாம்பேல வேலைக்கு போய் வாலிபன் ஆயிடுறான். அவனுக்கும் திருமண வயது வந்துருது. திருமண வயது வந்ததுமே என்ன பண்றாங்கன்னு இவங்க வீட்டுல, சரி திருமண வயது வந்துருச்சு, பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்மளோட கடமை முடிஞ்சது அப்படிங்கிறதுக்காக மகனிடம் போய் கேக்குறாங்க. அதான் பாருப்பா, நமக்கு நம்ம சனத்திலேயே பார்த்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுமே மோகனுக்கு ஒரே கோபமா வரும். ஏன்னா எனக்கு வந்துட்டு என்ன எப்போ கல்யாணம் பண்ணணும் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், இப்போ அதை பத்தி பேசாதீங்க, அது இல்லாம நான் இன்னொரு பொண்ணை விரும்புறேன், நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்லிடுவான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்துட்டு தான் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், பாம்பேல இருக்கக்கூடிய பெண், தமிழ் பெண் கிடையாது. அப்ப இது எல்லாமே தெரிஞ்சதுமே நடேசனுக்கும் வடிவாம்பாளுக்கும் ஒரே வருத்தமாயிடும். ஏன்னா இவங்க கிராமத்துல இருக்காங்க, மகன் இப்படி ஒரு திருமணத்தை பண்ணிக்கிட்டான் அப்படின்னா கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாவே இருக்கும். இவங்களும் மகன் கிட்ட எவ்வளவோ வற்புறுத்தி பார்த்துட்டாங்க. மகன் வந்துட்டு கடைசியில என்ன சொல்லுவான்னு பார்த்தோம்னா, நீங்க இப்படி வற்புறுத்திட்டே இருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு மகன் சொல்லவே இவங்க ரெண்டு பேத்துக்குமே வேற வழி இல்லை. நமக்கு இருக்கிறது ஒரே மகன், இவனுடைய சந்தோஷத்தை கெடுத்துட்டு நாம என்ன பண்ண போறோம், அதனால சரி நாமளே இவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வச்சிடலாம், கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பாம்பேல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பாம்பேல நடக்கக்கூடிய கல்யாணத்துக்கு ஒரு வேற்றாள் மாதிரி வடிவாம்பாலும் நடேசனும் போயிட்டு வர்றாங்க.